Thank you so much ஒரு லைக் போட்டவங்களுக்கு. Thank you. Hi, like போட்டுருங்க. தாண்டவமா? அபிஷேக் தண்டவனா? தாண்டவன் ஏதோ ஒரு பேர் போட்டிருக்கீங்க. லைக் போடாதவங்க லைக் போடுங்க. லைக் போட்டவங்கெல்லாம் ஐடியா ஃபாலோ பண்ணுங்க. ஐடியா ஃபாலோ பண்ணவங்க
ஐடியை ஃபாலோ பண்ணாதவங்க ஐடியை ஃபாலோ பண்ணுங்க. ஐடியை ஃபாலோ பண்ணவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஆமாங்கோ,
என்ன நான் சொல்றது?
அதான் கரெக்டாக தான் சொல்கிறேன். மியூட் எடுக்கல.
எடுத்துக்கணும்.
Hi, hello, welcome Abhishek. Hello hello, சாப்பிட்டாச்சா?
ஹலோ,
அபிஷேக் சாப்பிட்டாச்சா?
சாப்பிட்டீங்களா? எப்படி?
அண்ணா காஃபி சாப்பிட்டீங்களா அண்ணா? அண்ணா டிஃபன் சாப்பிட்டீங்களா அண்ணா? நீங்கள் வினோதமான உயிர் ஜந்துக்களை பார்த்துருந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். யாரெல்லாம் உங்களுக்கு பிடிக்காது அவங்க பேரையும் மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். நாங்களும் சாப்பிட்டோங்க, ரசம், பொட்டேட்டோ ஃப்ரை. நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? என்ன சாப்பிட்டீங்க? எப்படி சாப்பிட்டீங்க? எப்போ சாப்பிட்டீங்க? இப்போ சாப்பிட்டீங்களா?
எங்கள் அமிதாப் மாமா பாருங்க எவ்வளோ அழகாக இருக்கார். அழகா இருக்கானா? நான் தோசை தோசை சாப்பிட்டார். Dosa.
Hello, hi.
Good night sister. ஆஸ்கரா daddy?
ம்.
Hi brother.
Oscar Ali.
Hi Abhishek. Oh daddy, உனக்கு அபிஷேக் ஹாய் சொன்னார்.
ஹாய் பிரதர், எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா?
மாமா பேச மாட்டாராம்.
ஹாய். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
Hi fun family.
Like போட்டதுக்கு ரொம்ப thanks brothers.
ஒரே ஒரு லைக் தான் போட்டுக்கோங்க. போடுங்கப்பா லைக்கை.
யார் போட்டீங்களோ அவங்களுக்கு மிக்க நன்றி.
சாப்பிட்ட ரெண்டு பேருமே.
லைக் போடுங்க. அன்பும் பண்பும் பாசமும் நிறைந்த லைவுக்கு லைக்கை போட்டதுக்கு மிக்க நன்றி. ரெண்டு லைக், thank you. அங்கேயும் ரெண்டு லைக், thank you. வீடு தானே நீ பெண்ட பெண்ட தான் மாட்டேன்.
அப்படிங்களா விக்கி? யோருமா?
ஹாய்.
அப்படிங்களா விக்கி?
அன்பு, என்ன என்ன எப்படி இருக்க அன்பு?
என்ன சாப்பிட்டீங்க?
சாப்பிட்டியா?
அன்புவும் அந்த வேல்முருகனா? வேல்முருகன் தானே? இதுங்க இவங்க ரெண்டு பேரும் அப்போ இவ்வளோ வட்டம் போட்டுக்கிட்டு இருந்திருப்பாங்க நம்ம லைவுக்காக, தெரியுமா? இங்கே வந்து கமெண்ட் பண்ணால் அவங்க சோறு தண்ணி தின்னாமல் சுற்றிக்கிட்டு தெரியுது.